இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த ஆவியின் ஆறுதல். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. இன்றைய நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆறுதல் படுத்தும்படியாக நமக்குள் இருந்து நம்மை வழி நடத்துகிறார் என்பதை இந்த மாதம் முழுவதும் அறிந்து கொண்டவர்களாய் நம்முடைய தேசமும் நம்முடைய சபைகளும் நம்முடைய வீடும் நம்முடைய ஒவ்வொரு வேலை செய்யும் ஸ்தலங்களும் தேவ ஆவியினால் நடத்தப்படும்படியாக பரிசுத்த ஆவியானவர் துணையோடு கூட நம்முடைய தேசத்தில் எழுப்புதல் உண்டாகும்படியாக தேவன் சபைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாமும் ஜெபிப்போம். விசுவாசிக்கிறவர்கள் இன்னும் பெருகி கொண்டே இருக்கட்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கென்று கொடுத்திருக்கிறார். நம்முடைய இருதயத்தை தேற்றி வார்த்தையினாலும் பரிசுத்த ஆவியின் கிரியையினாலும் நம்மை ஸ்திரப்படுத்துகின்றார். இதை புரிந்தவர்களாய் பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து பல காரியங்களுக்காய் ஜெபிப்போம், ஜெயமெடுப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பரிசுத்த ஆவியானவர் தாமே ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை தந்து சமாதானத்தை தந்து இன்னும் சபைகள் பக்தி விருத்தி அடைய உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.